கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் நேற்றிரவு மிகவும் பரபரப்பான ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கிறது. என்னென்னு சொன்னால், கொழும்பு கட்டுநாயக்கா விமான நிலையத்திலிருந்து ஒரு விமானம் ஒன்று புறப்பட்டு குவைத் சிட்டி நோக்கி போயிருக்குது. போகிற வழியில் வந்து தொழில்நுட்ப கோளாறு. அப்போ நடுவானத்தில் வந்து விமானம் பறந்து கேட்கல தொழில்நுட்ப கோளாறுன்னு சொன்னால் என்ன செய்யறது? உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் 179 பயணிகளும் 9 விமான பணியாளர்களும், அதாவது விமானிகள் உட்பட 9 விமான பணியாளர்களும் உள்ளுக்குள்ளே இருந்திருக்கணும் 179 பயணிகளோட. அப்போ திடீரென்று தொழில்நுட்ப கோளாறு விமானத்துக்குள்ளே வந்தோடனே விமானி என்ன செய்யறாருன்னு சொன்னால் கட்டுப்பாட்டு மையத்துக்கு அறிவிக்கிறார். கொழும்பு கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் இருக்கக்கூடிய கட்டுப்பாட்டு மையத்துக்கு அறிவிச்சோடனே இதுக்குள்ள வந்து விமானம் கட்டுநாயக்காலேருந்து வழிக்கிட்டு இந்தியாவுக்கு மேலால பறந்து போய் கேரளா எல்லாம் தாண்டி போய் கோழிக்கோடு என்ற இடம் நோக்கி கிட்ட வரைக்கும் போயிட்டுது. அப்போ அதில் போய்கொண்டு கேட்கல தான் இந்த ஒரு பிரச்சனை வந்து முடிய. அப்போ உடனடியாக கட்டுப்பாட்டு மையத்திலேருந்து அறிவிக்கணும், ஃப்ளைட்டை திருப்பி கொண்டு திருப்பி கொழும்பு கொண்டு வாங்கன்னு சொல்லி. அப்போ சரி என்று விமானி வந்து உடனடியாக விமானத்தை திருப்பி கொழும்பு நோக்கி கொண்டு வந்து கிட்டத்தட்ட 2 மணித்தியாலமும் 20 நிமிஷம் கழிச்சு அந்த விமானம் வந்து தரையிறக்கப்படுது. அதாவது என்ன விதமான கோளாறு என்று சொன்னால் ஹைட்ரோலிக் ஃபெயிலியர் என்று சொல்லி, இந்த ஹைட்ரோலிக் ஃபெயிலியர் ஏற்பட்டால் அந்த விமானத்தினுடைய அந்த லேண்டிங் கியர் இருக்கு தானே, அதில் வந்து பிழை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி, எனவே முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக விமானத்தை கொண்டு வந்து இறக்கணும் என்று சொல்லி முடிவெடுக்கப்பட்டு 2 மணித்தியாலமும் 20 நிமிஷம் கழிச்சு இரவு 9 மணி 5 நிமிடம் அளவில் விமானம் பத்திரமாக தரையிறக்கப்பட்டது தெய்வாதீனமாக. ஏனென்று சொன்னால் அந்த விமானத்தை இறக்கும் வரைக்கும் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று தெரியாது. ஆனால் தெய்வாதீனமாக இறக்கப்பட்டு அந்த விமானத்தில் இருந்த அந்த தொழில்நுட்ப கோளாறு வந்து சீர் செய்யப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதுக்கு முதல் செய்திகள் வந்தது என்னென்று சொன்னால், அந்த பயணிகளை வந்து வேறு விமானங்களை ஏற்றி பாதுகாப்பாக அனுப்புவோம் குவைத்துக்கு என்று சொல்லி. ஆனால் பிறகு அந்த விமானங்களுடைய பறப்பு சம்பந்தமான இணையதளம் இருக்குதானே, அதில் வந்து ஒரு தகவல் போடப்பட்டிருந்தது என்னென்று சொன்னால், இரவு 1 மணிக்கு பிறகு இந்த விமானம் திருப்பி புறப்பட்டு போனதாகவும் குவைத் நேரம் விடிகாலை வேளையில் அது குவைத் நகரை சென்றடையும் என்று சொல்லியும் இந்த இணையதளத்தில் வந்து போடப்பட்டிருக்கிறது. இந்த விமானத்தினுடைய குறியீட்டு இலக்கம் என்னென்று பார்த்தீங்கன்னு சொன்னால் UL 229, UL 229. என்ன வகையான விமானம் என்று சொன்னால் ஏர்பஸ் நிறுவனத்துக்கு சொந்தமான A321 neo. பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏர்பஸ் விமானங்களில் வந்து பெரிய அளவில் தொழில்நுட்ப கோளாறு வர்றதா நாங்கள் கேள்விப்படுறது இல்லை. அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த A321 neo வந்து ஒரு புத்தம் புதிய மாடல் உண்டு. எனவே இந்த விமானத்தில் ஒரு தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டது ஒரு அரிதான நிகழ்வாக தான் பார்க்கப்படுது. இருந்த போதிலும் கூட விமானிகள் சாதுரியமாக செயல்பட்டு குறிப்பிட்ட அந்த விமானத்தை பத்திரமாக கொழும்பிலேயே கொண்டு வந்து தரையிறக்கியமை குறிப்பிடத்தக்கது. 4 மாவட்டங்களுக்கு மண் சரிவுக்கான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது மாவட்டத்தினுடைய முழுமையான பகுதியில் தெரிவு செய்யப்பட்ட ஒரு சில பகுதிகள் மட்டும்தான். எந்தெந்த மாவட்டங்கள் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டி, பதுளை, மாத்தளை, நுவரெலியா, இந்தந்த மாவட்டங்களில் தெரிவு செய்யப்பட்ட ஒரு சில பகுதிகள் மட்டும்தான் இந்த எச்சரிக்கை பகுதிக்குள்ள வருது. உங்களுக்கு தெரியும், மண் சரிவுக்கான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டால் அதனுடைய அர்த்தம் என்னன்னு சொன்னால் அந்த பகுதியில் மக்கள் இருக்கக்கூடாது, உடனடியாக மக்கள் வெளியேறணும் என்று சொல்லி.
எனவே சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டால் மக்கள் வெளியேறியே ஆகணும். ஏன்னு சொன்னால் என்ன விதமான சம்பவங்கள் வேணுமெல்லாம் நடக்கலாம். மண் சரிவு ஏற்பட்டு எங்களுக்கு தெரியும், ஏற்கனவே பெரிய ஒரு அனுபவம் ஒன்று இருக்குது இலங்கைக்கு இந்த மண் சரிவு காரணமாக. எனவே இனியும் அந்த விரும்பத்தகாத சம்பவங்கள் நடக்கக்கூடாதுன்றதுக்காக மக்கள் பாதுகாப்பாக வெளியேற சொல்லி உத்தரவு போடப்பட்டிருக்கிறது. இது 4 மாவட்டங்களுக்கான எச்சரிக்கை. இதுக்கிடையில வந்து வடக்கு கிழக்குல வந்து இண்டையில இருந்து அடுத்து வரும் 2-3 நாட்களுக்கு கடுமையான மழை பொழிவு இருக்கும், வெள்ளப்பெருக்கு ஏற்படும், கடும் மழை வீழ்ச்சி இருக்கும் என்று சொல்லி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே வடக்கு கிழக்கில் வாழ்கின்ற மக்கள் மிகவும் அவதானமாக இருப்பது அவசியமாகும். என்னென்னு சொன்னால் பெரிய அளவில் சூறாவளி வரப்போது, பெரிய அளவில் புயல் வரப்போகுது என்று சொல்லி எல்லா அளவும் செய்திகள் பரவி கொண்டிருக்குது. இது சம்பந்தமான காரசாரமான விவாதங்கள் எல்லாம் போய்கொண்டிருக்குது. இவர் சொல்றது சரி, இவர் சொல்றது பிழை, அவர் சொல்றது பிழை என்று சொல்லி இப்படியான விஷயங்கள் போய்கொண்டிருக்குது சமூக வலைத்தளங்கள்ல. எனவே நாங்கள் அதெல்லாத்தையும் தூக்கி ஓரமாக வச்சு போட்டு சம்பவம் நடந்தால் பிறகு பார்ப்போம். இருந்தாலும் எப்பவுமே எல்லாருமே எச்சரிக்கையாக இருக்கிறது மிக மிக அவசியம். எனவே வெள்ளப்பெருக்கு என்று சொல்லும்போது வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய குளங்களை ஒட்டிய பகுதிகளில் வசிக்கக்கூடிய மக்கள், மற்றது வெள்ளம் பாயக்கூடிய இடங்களில் வசிக்கக்கூடிய மக்கள் பொதுவாக அவதானமாக இருக்கிறது நல்லது. எனவே என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைக்கு வெள்ளிக்கிழமை ஜனவரி மாதம் 9ஆம் தேதி நீதிமன்றத்துக்கு முக்கியமான 2 பேர்கள் அழைத்து வரப்படுவார்கள் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. ஏன்னு சொன்னா 2 பேருக்கும் வழங்கப்பட்ட விளக்கமறியல் காலம் வந்து முடிவடையுது இன்றையோட. எனவே இன்றைக்கு அவர்கள் நீதிமன்றத்துக்கு வந்தே ஆகணும். ஒரு ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா டக்ளஸ் சிவானந்தா. உங்களுக்கு தெரியும், டக்ளஸ் சிவானந்தா ஜனவரி மாதம் 9ஆம் தேதி வரைக்கும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தவர். எனவே இன்றைக்கு தான் ஜனவரி மாதம் 9ஆம் தேதி. எனவே இன்றைக்கு அவர் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டு இன்றைக்கு அவர் பிணையில விடுவிக்கப்படுறாரா அல்லது தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்கப்படுறாரா என்ன ஏது என்பது சம்பந்தமாக நீதிமன்றம் இன்றைக்கு முடிவெடுக்கணும். அவர் வந்து கம்பஹா நீதிமன்றத்தில் வந்து முற்படுத்தப்பட்டவர், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். கம்பஹா நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டிருந்தவர் டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி 19 வகையான ஆயுதங்களை சட்டவிரோதமாக பயன்படுத்தினார் அல்லது அவை பற்றிய சரியான விளக்கங்களை சொல்ல தவறிவிட்டார் என்கிற குற்றச்சாட்டின் அடிப்படையில் தான் இப்பொழுது கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். எனவே அவருடைய விளக்கமறியல் காலம் நீடிக்குமா இல்லையா என்பது இன்று தெரிய வரும். டக்ளஸ் சிவானந்தா முதலாவது ஆள். அடுத்தது இன்றைக்கு நீதிமன்றத்துக்கு வர இருக்கிற மற்றும் ஒரு முக்கியமான நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா தக்ஷி நந்தகுமார். உங்களுக்கு தெரியும், தக்ஷி நந்தகுமார் இப்போ ஒரு 2 நாளைக்கு முதல் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டவா. ஏன்னு சொன்னால் அவாக்கு ஏற்கனவே 90 நாட்கள் தடுப்பு காவல் வழங்கப்பட்டிருந்தது. அந்த 90 நாட்கள் முடிஞ்சுது. அப்போ 90 நாட்கள் முடிஞ்சா பிறகு நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டிருந்தவா. பிறகு நீதிபதி இன்றைக்கு 9ஆம் தேதி வரைக்கும் விளக்கமறியலை வைக்க சொல்லியிருந்தவர். என்ன பிரச்சனைன்னு சொன்னால் தக்ஷி நந்தகுமார் மேல பெரிய அளவில் குற்றச்சாட்டுகள் இல்லை. அதாவது பார்க்கறதுக்கு செவ்வந்தி மாதிரி இருந்தா செவ்வந்தி வெளிநாட்டுக்கு தப்பி போறதுக்கு அல்லது செவ்வந்தியினுடைய பாஸ்போர்ட்ல ஒரு மோசடி செய்யறதுக்கு இவ ஒரு காரணமாக இருந்தா, அதுவும் தெரியாத்தனமாக தான் போய் மாட்டினவா, தெரிஞ்செல்லாம் செய்யல, தெரியாத்தனமாக தான் போய் இதில் சிக்கிப்பட்டவான்றதான் அவ மேல இருக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு. எனவே அது பெரிய பாரதூரமான குற்றச்சாட்டாக பார்க்கப்படையல. எனவே சிலவள பிணையில செல்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே நீதிமன்றம் என்ன முடிவு எடுக்க போகுதுன்றதை நாங்கள் சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது. எனவே இன்றைக்கு என்ன நடக்க போகுது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இரண்டு இடங்களில் நடைபெறுகின்ற முக்கியமான நிகழ்வுகளில் இன்று வெள்ளிக்கிழமை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் கலந்து கொள்கின்றார். அந்த இரண்டு இடங்களும் எதென்று பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒன்று வந்து அனுராதபுரம், மற்றது வந்து குருநாகல். இந்த இரண்டு இடங்கள்லையும் என்ன நிகழ்வு என்று சொன்னால், உங்களுக்கு தெரியும், டித்வா புயல் காரணமாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு வந்து, அதாவது வீடுகளை வந்து முற்றாக இழந்தவர்கள், பகுதி அளவில் இழந்தவர்கள் எல்லோருக்குமே வந்து அந்த புதிய வீடுகள் அவர்களுடைய சேதத்துக்கு ஏற்றபடி அமைக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்பட்டது தானே. அந்த அடிப்படையில் வந்து இன்றைக்கு வெள்ளிக்கிழமை புதிய வீடுகளை அமைக்கின்ற பணிகளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இந்த இரண்டு மாவட்டங்களிலும் ஆரம்பித்து வைக்கிறார். எனவே இன்றையிலிருந்து வீடுகளுக்கான கட்டுமான பணிகள் ஆரம்பிக்கின்றன. எனவே இன்று வெள்ளிக்கிழமை இந்த இரண்டு இடங்களிலும் நடைபெறுகின்ற நிகழ்வுகளில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் கலந்து கொண்டு தன்னுடைய கையாலேயே இந்த உதவித்தொகைகளை வழங்கி இந்த நிகழ்வுகளை ஆரம்பித்து வைப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் பதவி விலகணும் என்று சொல்லி, அதாவது அவ பிரதமர் மட்டுமில்லாமல் கல்வி அமைச்சரும் தானே, எனவே கல்வி அமைச்சர் என்கின்ற பொறுப்பிலிருந்து பதவி விலகணும் என்று சொல்லி எதிர்கட்சியாக்கள் வந்து தொடர்ச்சியாக கோரிக்கை விட்டுக்கொண்டே வரினம். பாராளுமன்றத்தில் அது சம்பந்தமாக கதைக்கினம், ஊடகங்களில் பேட்டி கொடுக்கணும். பிரதமர் ஹரணி அமரசூரிய வந்து பதவி விலகணும் என்று சொல்லி, ஏனென்று கேட்டீங்கன்னு சொன்னால், அந்த ஆறாம் வகுப்பு புத்தகம் இருக்கு தானே, அந்த மொடியூல், அதில் ஏற்பட்ட அந்த சிறிய தவறு காரணமாக அது அரசாங்கம் ஏற்கனவே சொல்லி போட்டுது, அது தவறு நடந்து போச்சு தான் நாங்கள் திருத்துறோம்னு சொல்லி அதை திருத்துறதுக்கான நடவடிக்கையும் ஏற்கனவே எல்லாம் எடுத்தாச்சு, முடிஞ்சுது. ஆனாலும் கூட எதிர்கட்சி ஆக்கள் வந்து பிரதமர் ஹரணி அமரசூரிய வந்து பதவி விலகணும் பதவி விலகணும்னு சொல்லி திரும்ப திரும்ப சொன்னபடி அதை வந்து ஒரு நாகரிகமாக சொன்னாலும் பரவாயில்லை, நாகரிக அரசியல்ன்றது கிடையாது தான் எதிர்கட்சியாக்களுக்கு. இப்போ நீங்கள் மொட்டு கட்சியிலையோ அல்லது மற்ற மற்ற கட்சிகளிலோ எதிர்பார்ப்பீங்களா நாகரிகமான அரசியல்? இல்லை தானே. எனவே அவையில் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால், பிரதமர் ஹரணி அமரசூரிய பற்றி பர்சனல் கதைகளை கதைக்கிறது, பெண் என்ற காரணத்தால் வந்து இழிவாக கதைக்கிறது, இனி அவையில் கதைக்கக்குள்ளே வந்து பிரதமரை வந்து கீழ்த்தரமாக விமர்சிக்கிற ஒரு போக்கு வந்து போய்கொண்டிருக்குது. எனவே அது வந்து ஒரு ஆரோக்கியமான அரசியல் இல்லை. ஆனால் எதிர்கட்சியாக்களுக்கு அதுதான் தெரியும், அவைக்கு வந்து இந்த மாதிரியான வசனங்கள்லாம் தெரியும். எனவே இப்படி சொல்லி கொண்டிருக்கணும். இதுக்கிடையில வந்து எல்லாரும் சேர்ந்து கையெழுத்துக்கள் சேகரித்து இது வரைக்கும் 50 பேருக்கு மேலே கையெழுத்து போட்டிருக்கணுமாம். எல்லாரும் சேர்ந்து கையெழுத்து போட்டு ஒரு நம்பிக்கையில்லா பிரேரணை மாதிரி கொண்டு வந்து அதை சபாநாயகர்கிட்ட கொடுத்து நிறைவேற்றுவோம் என்று சொல்லி இப்போ எதிர்கட்சிகள் வந்து படாத பாடுபட்டு கொண்டிருக்கணும். ஆனால் பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் கல்வி அமைச்சர் பதவியிலிருந்து பதவி விலகுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லி சொல்லப்படுகிறது.
அடுத்ததாக இன்றைய கருத்தோவியம். உங்களுக்கு தெரியும், பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதியம் வந்து நிறுத்தப்படுது. அதுக்கான சட்டமூலம் எல்லாம் நிறைவேற்றப்பட்டு வர்த்தமானியும் வெளியிடப்பட்டாச்சு. அப்போ வந்து இதில் என்ன செய்தி போடப்பட்டிருக்குன்னு சொன்னால், 582 பேராம் பாராளுமன்ற உறுப்பினர்கள், 582 பேர், முன்னாள் இந்நாள் எல்லாரும் தான் சேர்த்து 582 பேருக்கு பென்ஷன் வந்து நிறுத்தப்படுதுன்னு சொல்லி. அப்போ ஒரு வீட்டில் வந்து பாராளுமன்ற உறுப்பினரால் நிற்கிறார், அவருடைய மனைவி அங்கால நிற்கிறா. அவ சொல்றா, இங்க வந்து குசினிக்குள்ள வந்து குசினி வேலையாவது பாரும் என்று சொல்லி கோவமாக கதைக்கிறா. ஏன்னு சொன்னா, பாராளுமன்ற உறுப்பினர்கள் பொதுவாகவே எந்த வேலையும் செய்கிறீல்லை என்றதுதான் இதனுடைய உள்ளார்ந்த அர்த்தம். எனவே நீங்க நாட்டில் தான் உருப்படியா ஒரு வேலையும் செய்யலை, சரி வீட்லயாவது வேலை செய்யுங்கன்னு சொல்லி அவருடைய மனைவி சொல்ற மாதிரி இந்த ஒரு கருத்தோவியம் வரையப்பட்டிருக்கிறது. எனவே இந்த ஒரு கருத்தோவியம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.